இந்த தர்கா வழிபாட்டில் ஈடுபடுறவங்கள திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன நினச்சி தர்காவுக்கு போகிறாங்க? இவங்க அல்லாஹ்கிட்ட தான் உதவி கேட்காங்க, ஆனால் தர்காவில் இருக்கிறவங்க மூலமாக கேட்கறதுக்கு எத்தனைக்காங்க. இதான் நாங்கள் நடக்கிறதே தவிர வேற ஒன்றுமே இல்லை. அவங்களோட நோக்கம் அல்லாஹ்கிட்ட கேட்கறது தான், ஆனால் இவங்க மூலமாக கேட்கணும் அப்படின்றத போகிறது தான் எங்கள் விஷயம். இவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயம் என்னன்னு தெரியுமா? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின். இதான் மார்க்கம், இதான் islam. நீங்கள் அல்லாஹ்கிட்ட தான் உதவி தேடணும், அவனுக்கிட்ட தான் நீங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மார்க்கம். ஸோ அல்லாஹ் அன்றி இன்னொன்றை வணங்குறதோ இல்லாட்டி இன்னொருத்தவங்கள்ட்ட இன்னொரு விஷயத்துக்கிட்ட நாங்கள் உதவி தேடுறதை வந்து islam தடுத்திருக்குது. அது islam இல்லை, அது மார்க்கமே இல்லை. இவங்க ரசூலா வந்து இதை தடுத்திருக்காங்க. உள்ள தலாததி ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நம்மளை நரகத்துக்கு கூட்டிகிட்டு போகும். நாங்கள் தெரியாமல் செய்கிறோம், இது வந்து நரகத்தை கூட்டி போகும்னு தெரியாமல் இது நல்லது, நாங்கள் வந்து உதவி தானே தேடுறோம், அல்லாஹ்கிட்ட தானே உதவி தேடுறோம் அப்படின்ட்டு நாங்கள் தர்காவை நாடுறது மூலமாக நாங்கள் வந்து நரகத்துக்கு விட்டு சொல்லக்கூடிய ஒரு பாதையில் நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ நரகத்துக்கு கூட்டி போகக்கூடிய அந்த வழிகட்டை நாங்கள் நன்மை நிறுத்தி செஞ்சுட்டு வரோம்னா நாங்கள் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கோம். இதை தெளிவுபடுத்துகிற மூலம் அல்லாஹ் உங்களுக்கும் தான் எனக்கும் தான் நேர் வழியை காட்டிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.